திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவிலில் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக வர வேண்டும் என விரதமிருந்து பாஜக மகளிர் அணியினர் மற்றும் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் டாக்டர் RG Anand ஆகியோர் தீச்சட்டி ஏந்தி மண்சோறு சாப்பிட்டு வழிபாடு. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் புதுக்கோட்டையில் பாஜக ஏற்கனவே பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் புதுக்கோட்டை திருவப்பூர் மாரியம்மன் கோவிலில் பாஜக சார்பில் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் என பாஜக மகளிர் அணியினர் மற்றும் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் திருச்சி பாராளுமன்ற தொகுதி இணை அமைப்பாளருமான டாக்டர் RG Anand ஆகியோர் விரதமிருந்து முத்துமாரியம்மன் கோவில் முன்பாக தீச்சட்டி ஏந்தி மண் சோறு சாப்பிட்டு வழிபாடு நடத்தினர். அப்போது பழைய வழக்கப்படி மண் சோறு சாப்பிட்டால் வெற்றி நிச்சயம் என்பது அர்த்தம். அந்த வகையில் இந்த தேர்தலிலும் பிரதமர் மோடி வெற்றி பெற்று மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்பார் என கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் டாக்டர் RG Anand செய்திருந்தார். இதில் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு பாரத பிரதமர் வாழும் கடவுள் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடர்ந்து 2 முறை நல்லாட்சி செய்து மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் என்று இன்று திருவப்பூர் பூச்சொரிதல் விழா அன்று மிகவும் பிரசித்தி பெற்ற திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவிலில் மண்சட்டி ஏந்தி தீச்சட்டி ஏந்தி பாஜக மகளிர் அணி சார்பில் மண் சோறு உண்டனர். அவருடன் சேர்ந்து நானும் மண் சோறு உண்டேன். இந்த பிரார்த்தனையானது மிக விசேஷமான பிரார்த்தனை. அரசர்கள் காலத்தில் மண் சோறு உண்டால் ஒரு வெற்றிக்கு அறிகுறி என்று சொல்வார்கள். அந்த வகையில் திருவப்பூர் முத்துமாரியம்மன் ஆலயத்திலேயே மண்சோர் உண்டு மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற இலக்குடன் இந்த பிரார்த்தனையை ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து பல ஆன்மீக வழிகளிலும் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு வலிமை சேர்த்து கொண்டிருக்கிறோம். வருங்கால முதல்வர் டாக்டர் அண்ணாமலை IPS அவர்களின் வழிகாட்டுதலின்படி புதுக்கோட்டை, திருச்சி, கந்தர்வகோட்டை மற்றும் பகுதிகளில் பூத் கமிட்டிகள் என்று சொல்லப்படும் கமிட்டிகள் 90% எட்டியுள்ளது. இது ஒரு மோடி அலை என்று கூற வேண்டும். ஆனால் இங்கே நடந்து கொண்டிருப்பது மோடி அலை கூடவே அண்ணாமலை அலையும் சேர்ந்து அடிக்கிறது. அதனால் இந்த முறை வெற்றி வாய்ப்பு பாஜகவுக்கு உறுதி என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.